அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். எல்லா புகழும் ஆண்டாளுக்கே, நரசிம்மன் திருவடிகளே சரணம். ஸ்ரீமத் விஷ்ணு சித்தாரிய மனோநந்தன எதுவையே நந்தநந்தன சுந்தரி கோதாய நித்தியமங்கலம். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டுக்கும் இறைவா போற்றி. முதல் விஷயம், ஒரு வீடியோ வைரலாக போயிட்டுருக்கு. அதில் வந்து ஒரு பிராமண பாஷையில் ஒரு பெண்மணி ஆந்திர பிரதேசத்துலேருந்து வந்த மக்களுக்கு ஸ்ரீரங்கத்தை பற்றி சொல்லும்போது இந்த விஷயத்தை சொல்வதாக அந்த வீடியோவில் ஒரு கருத்து என்னென்னா, வைகுண்டம் சென்றால் பெருமாள் கேட்பாராம், நீ ஸ்ரீரங்கம் சென்று வந்தாயான்ட்டு. அது ஆமாம் அப்படின்னு நம்ம சொன்னால் அதுக்கு சாட்சி என்ன அப்படின்னு கேட்டாங்கன்னா நம்ம அந்த 4 சாட்சிங்களை சொல்லணுமா. ஒன்று வந்து கண் இல்லாத பல்லியை பார்த்தியா, வால் இல்லாத குதிரையை பார்த்தியா, மூன்றாவது ரெக்கை இல்லாத மீனை பார்த்தியா, ஒற்றை கம்பம் கருடனை பார்த்தியா, இந்த நாளை பார்த்தா தான் ஸ்ரீரங்கம் யாத்திரை முடியும்னு சொல்லிட்டு அந்த அம்மா வந்து அந்த டூரிஸ்டில் வந்தவங்க எல்லாத்துக்குமே ஒரு கைடாக இருந்து எக்ஸ்பிளைன் பண்ணிட்டுருப்பாங்க. ஆக்சுவலாக வந்து டெக்னிக்கலாக பார்த்தா பெருமாள் பேசுவார் மனிதர்கிட்ட அப்படின்னு கேட்டால், நீ ராமானுஜரை பார்த்தியா, திவ்ய தேசங்கள்லாம் போயினியா, என்னென்ன திவ்ய தேசம்லாம் போயிருக்க, இப்படி வேணால் கேட்கலாம். நீ என்ன நல்லது பண்ணான்னு கேட்கலாம், என்ன கெடுதல் பண்ணான்னு கேட்கலாம். அதை விட்டுட்டு வந்து பல்லியை பார்த்தியா, மீனை பார்த்தியா, குதிரையை பார்த்தியா, கருடனை பார்த்தியா அப்படின்னு சொன்னால் அப்படியே கூட சேர்த்துக்க வேண்டியதான். அந்த நாங்கள் ஒரு ஐயர் மெஸ்ஸில் சாப்பிடுவோம், அந்த ராகவேந்தர் கோயில் பக்கத்தில் ஸ்ரீரங்கத்தில், அப்புறம் யாத்திரை நிவாச தங்கனியா, அப்புறம் அம்மா மடத்தில் போய் குளிச்சியா, இப்படிலாம் பெருமாள் கேட்குறான்னு சொல்லிக்க வேண்டியதான். இதெல்லாம் முட்டாள்தனம், மூடத்தனம். ஸோ இது போன்ற விஷயங்களை நம்புவதற்கு நாம் இடம் கொடுக்க வேணாம். அதனால் தயவுசெய்து வந்து இதை ஸ்கிப் பண்ணிட்டு போங்க. ஸ்ரீரங்கத்தை ஸ்ரீரங்கமாக பாருங்கள். அங்கே பெருமாள் தான் அல்டிமேட்டு, அங்கே ரங்கநாயகி தான் அல்டிமேட்டு, அங்கே மூணாவது வந்து ராமானுஜர் தான் அல்டிமேட். இதை தவிர வேறு எதுவுமே கிடையாது. இது பெருமாள்னா அங்கே இருக்கக்கூடிய சக்கரத்தாழ்வாரோ கருடாழ்வாரோ எல்லாமே பெருமாளோட அம்சமாக தான் நம்ம பார்க்கணும். ஸோ அதனால் பல்லி, இந்த கருடன், மீன், குதிரை கிதிரைன்னு சொல்லிட்டு யாராவது சுற்றிட்டாங்கன்னா அவன் போய் நீங்கள் சுற்றிங்கன்னா அந்த கருடன் கண்ணை குத்திடுவார். நம்ம ரெண்டு வந்து நாளைக்கு ஆடிப்பெருக்கு, ஆடி 18, அமாவாசைலேருந்து 18வது நாள். ஆடிப்பெருக்குன்னா 6 பெருக்கெடுத்து ஓடுவதை பார்ப்பது தான் ஆடிப்பெருக்கு. அந்த வகையில் இது ரொம்ப ஸ்பெசிஃபிக்காக வந்து காவேரி பாயக்கூடிய இடங்களுக்கு தான் இந்த ஃபங்க்ஷன், இந்த ப்ரோக்ராம், இந்த ஆடி பெருக்கு அப்படின்றது. இது டவுன் சவுத்தில் இது மாதிரி கிடையாது. ஆடி மாதம் வந்து நல்ல விஷயங்கள் பண்ணுவாங்க. அந்த ஆடி 18ல் எல்லா நல்ல விஷயங்களும் பண்ணுவாங்க. பொதுவாக ஆடியில் வந்து அந்த பயிர் வைக்கணும் அப்படின்னா நாளைக்கு வைக்கிறாங்கன்னு வச்சுங்களேன். அப்போ அது வந்து தை மாதத்தில் அறுவடைக்கு சரியாக இருக்கும். தாலியை பிரித்து கோவைப்பாங்க. இளம் தம்பதியினர் வந்து சாமி கும்பிட்றது, நதியில் நீராடுறது, பெண்கள்லாம் வந்து ஒரு பிள்ளையாரை வந்து மஞ்சள் பிள்ளையாரை வச்சு அதுக்கு பால் பழம்லாம் வச்சு பழங்கள் நைவேத்தியம்லாம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் மஞ்சள் கயிறு எடுத்து கழுத்தில் கோத்துக்கிறதும், மஞ்சள் ஆண்கள் பெண்கள் வந்து மஞ்சள் கயிறு கழுத்தில் கோத்துப்பாங்க, ஆண்கள் வந்து கையில் கட்டிப்பாங்க. இதுதான் அதோடைய சடங்கு. ஆக்சுவலாக வந்து என்னை பொறுத்த வரைக்கும் நான் சொல்கிறது என்னென்னா, ஆடி 18 தமிழருடைய பண்டிகை, இல்லை எந்த டவுட்டுமே யாருக்கும் இருக்க வேண்டாம். அந்த வகையில் எங்கெல்லாம் ஆறு ஓடுதோ அந்த ஆற்றுக்கு நன்றி அப்படின்ற ஒரு விஷயத்தை நாளைக்கு நம்ம சொல்ல பழகுவோம். அது தாமிரபரணி ஆறாக இருந்தானே, வைகை நதியாக இருந்தானே, பாலாறாக இருந்தானே, காவிரி ஆறாக இருந்தானே, எங்கெல்லாம் ஆறு ஓடுதோ முடிந்தாலும் அங்கே முங்கி குளிச்சுட்டு அந்த ஆற்றுக்கு ஒரு நன்றி சொல்லுங்கள். மேபி ஏதாவது அந்த ஆற்றில் இருக்கக்கூடிய உயிரினங்கள் சாப்பிடணுன்னா ஏதாவது மாவு பொறி ஏதாவது கரைச்சி அதில் விடலாம். ரெண்டாவது வந்து நாளைக்கு வந்து நல்ல விஷயங்கள். பொதுவாக நான் அமாவாசை அன்றைக்கே நான் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். எனக்கு அதில் நம்பிக்கை இல்லை, எனக்கு முழு நம்பிக்கை அமாவாசை தான். பட் நம்ம மக்கள்கிட்ட அந்த பழக்கம் இருக்குது. நாளைக்கு நல்ல விஷயங்கள் என்ன வேணால் பண்ணலாம். நிலத்துக்கு அட்வான்ஸ் கொடுக்குறது, நிலம் வாங்குறது, வீடு வாங்குறது, தங்கம் வாங்குறது, அப்புறம் நாளைக்கு பொண்ணு பேசி முடிக்கிறது, பையனை பேசி முடிக்கிறது, என்ன விஷயங்கள் வேணாம். என்ன ஒரு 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 தொழில் துவங்குறது, ஒரு தொழிலுக்காக பிள்ளையார் சொல்லி போடுறது, எல்லா விஷயங்களும் நாளைக்கு பண்ணலாம். அது வந்து நல்லபடியாக நடக்கணும், நல்லபடியாக சுமூகமாக நாளை நாள் எல்லாருக்குமே இருக்கணும் அப்படின்னா எல்லோருமே அன்னதானத்தை செய்யுங்கள். அன்னதானன்றது வந்து ஏதாவது போகிற வழியில கிருஷ்ணா பவன், சரவண பவனில் சாப்பாடு வாங்கி கொடுக்குறது. உங்கள் வீட்டில் எப்படி நீங்கள் சுத்தமாக சமைப்பீங்களோ அந்த சாப்பாட்டில் ஒரு நாலு பாக்ஸு, 4 பார்சலை போட்டுங்க. போகிற வழியில் 4 பேருக்கு கொடுங்க. அவங்க வயிறார சாப்பிட்டு உங்களை மனசார வாழ்த்துவாங்க. அந்த வாழ்த்து தான் உங்களை அடுத்த கட்டம் கொண்டு போகும். ஸோ ஆடிப்பெருக்கில் எல்லோருமே பங்கு பெற்று ஆடி 18 தூக்கி வச்சு கொண்டாடுவோம். இது வந்து எப்படி தமிழ்நாட்டிலே மிகப்பெரிய பண்டிகை அப்படின்னா வைகாத்தில் அழகர் இறங்குறது தான். அதுக்கு ஈக்குவலண்ட்டாக இந்த கூட்டம் வந்து ஆடி 18க்கு வரணும் தமிழ்நாடு முழுக்க அப்படின்னு சொல்லும்போது நமக்கு அந்த நன்றி உணர்வு வந்து அதிகப்படுத்தணும். நன்றி உணர்வு அதிகமாச்சுன்னா முதல் நன்றி ஆற்றுக்கு தான், பாய்ந்து ஓடக்கூடிய ஆற்றுக்கு தான். ஸோ இது வரைக்கும் பண்ணலாம், நாளைக்கு இதை பண்ணுவோம். இது வரைக்கும் நீங்கள் பண்ணுறீங்கன்னா நாளைக்கு இன்னும் சிறப்பாக பண்ணுங்கள். அனைவருக்கும் ஆடி 18 அட்வான்ஸ் வாழ்த்துக்கள். என்னோடய நண்பர், என்னுடைய சகோதரர், மூத்த சகோதரர் திரு சக்திவேல் அவர்கள் வந்து இன்றைக்கி ஒரு வாய்ஸ் மெசேஜ் அனுப்பிச்சிருந்தாங்க. திருமதி சரஸ்வதி அப்படின்னு சொல்லிட்டு பூனேலேருந்து அந்த அம்மா இது வரைக்கும் 5000 ரூபாய் மாதம் மாதம் அன்னதானத்துக்கு அனுப்புவாங்க. 10 கோயிலுக்கு 500 500 ரூபாய் பிரித்து கொடுத்துருங்கன்ட்டு. அவங்க என்ன நினச்சாங்க, இந்த மாதம் வந்து 10,000 ரூபா அனுப்புகிறாங்க. ஸோ 20 கோயிலுக்கு 500 500 ரூபா பிரித்து கொடுத்துடலாம் அப்படின்ற ஒரு விஷயத்தை அவங்க பேசியிருந்ததை எங்களுக்கு அமைச்சர் எங்கள் குழுவுக்கு அந்த அன்பு சகோதரிக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி. இன்ஃபேக்ட் அவங்க ஒரு கேள்வியும் முன் வைத்திருந்தாங்க. நான் மாடு வாங்கி கொடுக்கணும்னா என்கிட்ட 75,000 ரூபா 1 லட்சம்லாம் கொடுக்க முடியாது. நான் வந்து எங்கள் பார்ஷியல் அமௌண்ட் 5,000 10,000 15,000 இது போல் ஏதோ ஒரு அமௌண்ட் 1000 500 ஏதோ இருந்தாலும் நான் கொடுக்கலாமா அப்படின்னு கேட்கும்போது தாராளமாக கொடுக்கலாம். அவங்க அமௌண்ட்டை சொல்லி கேட்கல, பார்ஷியல் அமௌண்ட் கொடுக்கலாம்னு சொல்லி நான் கேட்டிருந்தாங்க. ஸோ நான் அவங்க எல்லோருக்குமே சொல்கிறது, அதுபோல் உங்களுக்கு ஒரு 10 பேர் சேர்ந்து நீங்கள் எல்லாருமே போட்டு பண்ணலாம். எனக்கு யாரும் தெரியாதுன்னா நீங்கள் சக்திவேல் சாரே தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுக்கு இது சம்மந்தமாக ஏதாவது இன்புட்ஸ் வேணும்னா 9442636363 9442636363ன்ற நம்பரை தொடர்பு கொள்ளவும். இதுக்கு அடுத்ததாக இந்த ப்ரைவேட் வேன்ஸ் பார்த்திங்கன்னா ஸ்கூல் பிள்ளைகளை வந்து கூப்பிட்டு போகிறாங்க அதிகமாக அடைத்து. அதே மாதிரி ஆட்டோ வந்து 3 பேர் போகக்கூடிய ஆட்டோவில் ஸ்கூல் பிள்ளைங்களும் 15-20 பேரை அடைச்சி போட்டு கொண்டு போகிறாங்க. இவங்க இது ரெண்டாவது வந்து நான் வந்து விஷயம் நான் சொல்கிறேன், இது வந்து நல்ல விஷயமா இல்லை. இப்போ நீங்கள் இது ஸ்கூல் வேனே ஸ்கூல் பிள்ளைங்களை ஏற்றிட்டு போகிறாங்கன்னா ஒரு ஆள் கூட இருக்கணும்னு சொல்கிறோம். ஆனால் தனியார் வேன் வந்து ஸ்கூல் பிள்ளைங்களை ஏற்றிட்டு போகிற இடத்துல எந்த கண்டிஷனும் கிடையாது. அது ஃபைன் போடணும், அது மிகப்பெரிய தவறு. இல்லைன்னா அதை ஒழுங்குமுறைப்படுத்தணும், அதை ஒழுங்குபடுத்தணும். ஒரு ஆள் இருக்கணும், ஸ்கூல் பிள்ளைங்க ஏறினா ஒரு ஆள் இருக்கணும், ஒரு க்ளீனர் இருக்கணும், பத்திரமா இறக்கணும். என்னெல்லாம் ரூல்ஸ் வந்து ஸ்கூல் வேன்ஸ்க்கு உண்டோ அதே ரூல்ஸ் இதுக்கு கொண்டு வரணும். ஸோ that வந்து அவங்க பிஸ்னஸும் கெடாது, பிள்ளைகளுக்கும் சேஃப்டி உண்டு. ஸோ திரும்பவும் சொல்கிறேன், திரும்ப திரும்ப சொல்கிறேன், இந்த ஸ்கூல் பிள்ளைகளை அடுத்த ஒரு வாகனத்தை அனுப்புபவர்கள் ரொம்ப கவனமாக இருங்க. இப்போ கடலூர் விபத்து மாதிரி மீண்டும் ஒரு விபத்து நடக்காமல் இருக்கணும்னா அந்த ஸ்கூல் போகக்கூடிய குழந்தைகளோட பேரண்ட்ஸ், பெற்றோர்கள் வந்து இந்த விஷயத்தில் கவனமாக இருந்து வீட்டை விட்டு அமிச்சிட்டா போதும்னு நினைக்காதீங்க. ஸ்கூல் வரைக்கும் அந்த பிள்ளை பத்திரமா போதா, ஒரு மாதத்துக்கு ஒரு வாட்டியாவது 15 நாளுக்கு ஒரு வாட்டியாவது செக் பண்ணிங்க, கரெக்டாக இருக்கா, எல்லாமே இன் பிளேஸாக இன் ஆர்டரான்னு சொல்லிட்டு. அது உங்களுக்கு மட்டுமல்ல, உங்கள் பிள்ளைக்கு மட்டுமல்ல, மற்ற பிள்ளைகளுக்கும் மற்றவர்களுக்கும் அது நல்லது. ஒரு செக்கிங் இருந்தால் தான் சிஸ்டம் சரியாக இருக்கும் நம்ம ஊரில். அண்டு ஒரு சின்ன சைக்காலஜி விஷயம். நிறைய பேர் வீட்டில் குழந்தைகள் இருக்குது. இப்போ நேற்று நான் சொன்னேன் இல்லையா, ஒரு இல்லாத வீட்டு பொண்ணு மாமியாரை போட்டு வறுத்து எடுக்கிறாங்க அவங்க அம்மா மூலயமாக, சம்மந்தி மூலயமாக. அது பெண்ணுடைய அம்மா இல்லை அப்பா வந்து இல்லாதவங்க, அந்த பெண் அவங்களுடைய அம்மா மூலமாக அந்த பையனுடைய அம்மாவை வறுத்தெடுக்கிறாங்க. பையன் பெரிய கோடீஸ்வரன் அப்படின்ற இடத்துல பையனுக்கு வேறு வழி இல்லை அப்படின்போது அவன் வந்து எல்லா இடத்துலையும் இப்படி தானே, பொண்டாட்டி பக்கம் தானே உண்மையான ஆண்மகன் நிற்பாங்க. ஏன் எந்த உண்மையான ஆண்மகன் ஆத்தா பக்கத்தில் நின்று இருக்காங்க. அப்போது அந்த மாதிரி பெண் குழந்தைகளுடைய சைக்காலஜி என்ன அப்படின்னு பார்க்கும்போது, இது வேற ஒரு விஷயத்தோடு நான் தொடர்பு படுத்தி வச்சுருந்தேன், ஒரு ஸ்டோர் பண்ணி வச்சுருந்தேன். அதை நான் இப்போ வந்து நான் சொல்கிறேன். நான் சின்ன பெண் குழந்தைகள், குட்டி சின்ன குழந்தைகளாக அந்த பெண் குழந்தைகள் இருக்கும்போதே நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆண் குழந்தைகளும் விதிவிலக்கு இல்லை. மேபி நான் பார்த்த வரைக்கும் 10 பெண் குழந்தைகள் இடத்துல 2 ஆண் குழந்தைகள், இது நம்ம சாம்பிள் ஈக்குவலைஸ் பண்ணலாம். ஒரு ஏதோ பூச்சி போகுது, ஒரு எறும்பு போகுது அப்படின்னா ஒரு 6 குழந்தைகள் அது வந்து அதை பார்த்து பயந்து போயிடும், ஒதுங்கி போயிடும். அது பெண் குழந்தைகளோட சுபாவம். 2 குழந்தைகள் வந்து அதை வந்து அசால்ட்டாக விட்டுரும், அது ஒன்றும் பண்ணாத, அது பாட்டு கிடக்குது, அது வந்து என்ன பண்ணிடும் அப்படின்ற ஒரு இதில் இருக்கும். ஆனால் ஒரு 2 குழந்தைகள், அந்த 10ல் 2 குழந்தைகள் பார்த்திங்கன்னா அந்த ஓடுற எறும்பையோ பூச்சியோ ஏதோ ஒரு கையில் கிடைச்ச பொருளை வைத்து அடித்து கொள்ளும், இல்லை பிச்சு போட்டுரும். இது ஆண் குழந்தைகள் பிச்சு போடுற வேலையை ஆண் குழந்தைகள் பார்த்து நான் பண்ணி பார்த்துருக்கேன், பெண் குழந்தைகள் பண்ணி பார்க்கல. ஆனால் பெண் குழந்தைகள் வந்து இந்த பூச்சிகளை, இன்செக்ட்ஸை வந்து அடித்து கொள்வதை, சிங்கிள் ஷாட்டில் அடித்து கொள்வதை நான் பார்த்துருக்கேன். அது பெற்றோர்கள்லாம் பெருமையாக நினைப்பாங்க, என் குழந்தை எறும்பு சாவடிச்சிச்சு, என் குழந்தை, என் பையன் வந்து அந்த எறும்பு பிச்சு போட்டுட்டான், தும்பியை பிச்சு போட்டுட்டான், தும்பினா தட்டான். இதெல்லாம் சைக்கோபாத்து. இதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஃப்யூச்சரில் ஒரு பாதிப்போடு வளரக்கூடிய குழந்தைகள், பாதிப்பை அடுத்தவங்களுக்கு கொடுக்கக்கூடிய குழந்தைகள் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். உங்கள் குழந்தை அந்த லாஸ்ட் 2% நெகட்டிவான சைடில் இருந்தாங்கன்னா இது நீங்கள் நிச்சயமாக ஆண் குழந்தையாக இருந்தாலும் சரி, பெண் குழந்தையாக இருந்தாலும் சரி, அதை நீங்கள் திருத்த வேணும். அந்த ஹேபிட் கிடையாது, அந்த ஹேபிட் சரியான விஷயம் கிடையாது. ஸோ அந்த ஹேபிட்டை கில் பண்ணி அப்படி பண்ணக்கூடாது தங்கம் செல்லம் அப்படின்னு ஏதாவது சொல்லி இப்படி தான் பண்ணாது பாவம் அப்படின்னு சொல்லி அதுக்கு புரியுற மாதிரி பண்ணி அந்த குழந்தைய வந்து நம்ம செட்ரைட் பண்ணோம் அப்படின்னு சொன்னால் அந்த குழந்தை சிறந்த குழந்தையாக இந்த பூமியில் இருக்கும். அது நீங்கள் அப்படி பண்ணலைன்னா உங்கள் பையன் அசிங்கமாக வருவான்னு சொன்னால் அவன் அசிங்கமாக தான் இருப்பான். அதையும் நீங்கள் கவனத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். அண்டு 8ஆம் தேதி வந்து ஆகஸ்ட் 8, 6 நாள் 2025 Thirupudaimarudhur இல் நம்ம மீட் பண்ணுறோம். காலைல 8, 8:30 மணிக்கு 8, 8:15 வாக்கில் அந்த ஏகதச ருத்ராபிஷேகம் அப்படின்னா என்னென்னா, ருத்ரத்தை 11 முறை படிப்பாங்க. அது ஒரே ஐயரும் படிக்கலாம். இங்கே வந்து இவங்க 5 பேர் படிக்கிறாங்க. நான் பொதுவாக பண்ணேன்னா 11 பிராமணர்களை வச்சு பண்ணுவேன். அது கொஞ்சம் காஸ்ட்லியாக இருக்கும், அவ்வளோதான். ஸோ அன்றைக்கி ஏகதச ருத்ராபிஷேகம் பண்ணும்போது 2 விஷயங்கள், சிவனுக்கும் பார்வதிக்கும் தாயாருக்கும் அலங்காரங்கள் உண்டு, அபிஷேக அலங்காரங்கள் உண்டு. நான் அப்படி பண்ணும்போது நான் சொல்லிட்டேன், பின்னாடி பெருமாள் மகாலட்சுமி இருக்கார், இது மாதிரி கோயில் நான் எங்கேயுமே பார்த்ததில்ல. நான் பொதுவாகவே துர்கைக்கு எல்லா கோயிலுமே எனக்கு எங்கெல்லாம் வந்து அந்த கோயில் லிங்க் ஆகுதோ அந்த துர்கைக்கு சந்தனம் போட சொல்லுவேன், சந்தன காப்பு. அப்போ நான் அந்த இவங்ககிட்ட சொல்லிவிட்டேன், அந்த பிராமணர்கிட்ட, தயவுசெய்து இந்த பூஜை பண்ணும்போது சிரமம் பார்க்காம பெருமாளுக்கும் மகாலட்சுமிக்கும் சிவன் பின்னாடி இருக்காங்க, ஒரு சந்தன காப்பும் துர்கைக்கும் சந்தன காப்பு பண்ணிவிடுங்கன்னு சொல்லிட்டு. ஸோ இந்த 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 பூஜையெல்லாம் முடிகிறதுக்கு ஒரு 11:15லேருந்து 11:30 ஆகிடும். அதுக்கப்புறம் மதிய உணவு உண்டு. மதிய உணவு வந்து நான் இப்போ சொல்லலை, நான் வந்து ஆக்சுவலாக கிருஷ்ணகிரியை சேர்ந்த ஒரு ஃபேமிலி, அவங்க வந்து எப்படி சொல்கிறது, நான் அவங்களோட இன்ட்ராக்ட் பண்ணதுக்கப்புறம் நான் முழு டீட்டெயில்ஸ், ஏன்னா முழு டீட்டெயில் இருக்குது, பட் இன்ட்ராக்ட் பண்ணால் இன்னும் எக்ஸ்ட்ரா சேர்த்து பேசலாம், இல்லை ரெண்டு வாட்டி அதை பேசுகிற மாதிரி இருக்கும். அவங்க எந்த வித கட்டணமும் இல்லாமல் சொந்த காசில் வந்து நான் சமைச்சு கொடுத்துட்டு நான் திரும்ப ஊருக்கு போகிறோம். அவங்க வந்து கிருஷ்ணகிரி டு வேலூர் சைடில் ஹோட்டல் வச்சுருக்காங்க. இது நாங்கள் வந்து நம்ம பக்தர்களுக்காக பண்ணுறது அப்படின்னு சொல்லி அந்த சகோதரி கௌசல்யான்ட்டு அவங்க வந்து இந்த வாக்கு கொடுத்து அந்த டீம் வராங்க. 7ஆம் தேதி வந்துட்டு நாங்கள் முடிச்சுட்டு 8ஆம் தேதி கிளம்புறோம்னு சொல்லிட்டு அவங்க கடையும் ரன்னிங் கடையும் மூடிட்டு அவங்க சொந்த காசில் பெட்ரோல் டீசலை போட்டுட்டு அவங்க 5 பேர் சம்பளம் வாங்காமல் நமக்காக வந்து பண்ணி கொடுக்குறாங்க அப்படின்னு சொன்னால், இது வந்து ஆக சிறந்த மனுஷர்கள் இது போல் இருப்பதால தான் இந்த பூமியில் மழை பெய்யுது, ஆறு நிறைய தண்ணி ஓடிட்டுருக்கு. ஸோ இவங்க அனைவருக்குமே மனமார்ந்த நன்றி. பட் அவங்க சொல்கிறதுக்காக நம்ம பணம் கொடுக்காம போகிறதுலாம் கிடையாது. அவங்க ஏதோ ஒரு விஷயத்தில் நம்ம அந்த அவங்களுக்கான உழைப்புக்கான கூலி நம்ம கொடுக்கணும். உழைப்புன்னு வேர்வை காயும் முன்பே அவனுக்கான கூலி கொடுக்கணுன்றார் நபிகள் நாயகம். அப்போ நம்ம அதை நம்ம பண்ணுவோம். அது இன் சம் ஃபார்மேட் அதை நாங்கள் எங்களுக்குள்ளே டிஸ்கஸ் பண்ணி பண்ணணும்னு வச்சுருக்கேன். ஸோ நீங்கள் எனக்கு உங்கள் சைடில் ஒரே ஒரு விஷயம், நீங்கள் எவ்வளோ பேர் வரீங்க, இது ரொம்ப அற்புதமான நிகழ்வு. ஏன்னா நீங்கள் அதுக்கப்புறம் எப்போ வேணால் எவ்வளோ வாட்டி வேணால் போகலாம். அந்த அந்த முதல் நிகழ்வு தான் வந்து எப்போதுமே சூப்பர் ஸ்பெஷலு. அன்றைக்கி வந்து 8ஆம் தேதி மதியானத்துக்கு அப்புறம் தான் பௌர்ணமி. பட் ஓகே, நம்ம கோயில் தானே, நம்ம பண்ணக்கூடிய விஷயம் பௌர்ணமி வரதுக்கு முன்னாடி ஒரு 10 நிமிஷம் முன்னாடி பண்ணுறதுல இருக்குது, அந்த அலங்காரம் அப்படியே தான் இருக்க போகுது. ஸோ பௌர்ணமி சாயந்தரம் வந்து சாமிக்கு விட்றாங்களா, அந்த அலங்காரத்தை பார்த்துட்டு போட்டோமா, அந்த புண்ணியம் அந்த பண்ணக்கூடிய தம்பதியருக்கு கிடைக்கட்டும். ஸோ நான் உங்கள்கிட்ட சொல்கிறது, நீங்கள் எவ்வளோ பேர் வரீங்கன்றதை 9840394600 98 403 94 600 என்ற நம்பருக்கு தொடர்பு கொண்டு தயவு செய்து சொல்லிவிடுங்க. இப்போதைக்கு வந்து நம்மளுடைய சென்னையிலேருந்து 25 பேர் வந்து பரத் சீனிவாசன் கன்ஃபார்ம் பண்ணியிருக்கார். அவர் நான் சென்னைக்கு போய் நானே கூட்டு வரேன்னு சொல்லியிருக்காரு. அதுபோல் அந்த டூரிசம் டீம்லையும் நான் கேட்டிருக்கேன், எங்களோட டீம்ஸ்லேயும் கேட்டிருக்கேன். இப்போ நீங்கள் வந்து ஆஸ் அ ஃபாலோயர் நீங்கள் எந்த இதுலையுமே இல்லை அப்படின்னா தயவுசெய்து இந்த நம்பருக்கு மட்டும் ஃபோன் பண்ணி கன்ஃபார்ம் பண்ணுங்கள். அது எங்களுக்கு அந்த உணவை ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு ஏதுவாக இருக்கும்.
அதுக்கப்புறம் வந்து இன்னொரு சின்ன விஷயம், இன்னைக்கு கூட நடந்த விஷயம். நான் ஒரு பிஹெச்டி பண்ணணும், அடுத்து டாக்டரேட் பண்ணணுன்றதுக்காக நிறைய தகவல்களை திரட்டி கொண்டிருக்கின்றேன். எதை பற்றி பண்ண போகிறேன்ற முடிவு பண்ணல. நான் நிறைய புத்தகம் படிக்கிறேன், நிறைய விஷயங்கள் பண்ணுறேன், என் வேலைக்கு நடுவே சில விஷயங்கள் பண்ணிகிட்ருக்கேன். நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், இன்றைக்கி ஒரே ஒருத்தவங்களை தான் நான் பார்க்கணும். அவங்க வந்து என்னுடைய அந்த வில்லிவாக்கம் பக்கத்தில் பழைய கிளைண்ட்டு கிருஷ்ணன் சொல்லிவிட்டு அவங்க மனைவி அவங்க பொண்ணு எல்லாம் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க இன்றைக்கி வரல. நான் அதுதான் என்னுடைய அலுவலக என்ன சொல்கிறது, எங்கள் ஆஃபீஸ்க்கு ஒரு மேனேஜர் டைரக்டர் உண்டு, அவருக்கு நான் சொல்லியிருந்தேன். அவர் என்னென்னா வந்து திடீர்னு எனக்கு ஃபோன் பண்ணார், இது மாதிரி ஒரு நேரம் வந்திருக்காரு, கீழே வெயிட் பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு. சரி, நான் ஆஃபீஸாக இருக்கேன் வர சொல்லு அப்படின்னு சொல்லி நான் சொல்லிட்டேன். அவர் வந்து என்னை பார்த்துட்டு போயிட்டாங்க. இது ரெண்டு விஷயம். அதில் அவங்க அவங்க பொருளை விற்க வராங்க. அந்த பொருள் வந்து உதவாக்கிற பொருள், அது தெரியாமல் வந்து அந்த பொருளை வந்து நான் வாங்கி மக்களுக்கு விநியோகம் பண்ணேன். ஃப்ரீயாக தான் விநியோகம் பண்ணேன். பட் அதை நான் பணம் கொடுத்தேன், 500 ரூபாய் அந்த பொருளுக்கு பணம் கொடுத்தா கூட அது அன்ஃபிட். அது வந்து ஒரு எதிரி துரோகி கூட அந்த விஷயத்தை நான் பண்ணியிருக்கக்கூடாது. ஆனால் எனக்கு அதை பற்றி நாலேஜ் இல்லை, நான் பண்ணிட்டேன். மறுபடியும் அதே எனக்கு விற்று கொடுங்க அப்படின்னு சொல்லும்போது நம்ம ஏன்னா ஏதாவது வந்து முகம் வந்து தாடி வச்சதுனால ஏதாவது முட்டாள்னு ஏதாவது எழுத்துக்கள் ஏதாவது தோன்றிருக்கான்னு தெரியல. அதனால் கொஞ்சம் ரொம்ப சங்கடமாக இருக்குது நம்ம மக்கள் பண்ணக்கூடிய விஷயங்கள். ரெண்டாவது விஷயம், நான் பொண்ணை பார்க்க வந்தேன், பையனை பார்க்க வந்தேன், இவன் வெட்டியாக தானே இருப்பான், இவனையும் பார்த்துட்டு போகலாம் அப்படின்ற அந்த ஆட்டிடியூட் தப்பு. அது மிகப்பெரிய இது வந்து காயலாங்கடையோ இது மளிகை கடையோ கிடையாது. நினச்ச நேரத்துக்கு வந்து நினச்ச நேரத்துக்கு என்ன ஏதாவது கேட்குறதுக்கு இது வந்து ஒரு சிஸ்டம். அது இந்த சிஸ்டத்தை ஃபாலோ பண்ணணும். இதில் வந்து நம்ம ஏதாவது ஒரு விஷயத்தை சொன்னால் அப்புறம் எனக்கு இதை விட அதிகமாக தெரியும், எனக்கு நிறைய தெரியும், நான் வந்து இருந்தாலும் நான் என்னை சுருக்கி கொண்டு நான் வந்து வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன் அப்படின்னு அவர் ஏதாவது வீடியோ போட்டுருவாருன்னு பயமாக இருக்குது. வர எல்லாருமே இப்போ வீடியோ தானே யூஸ் பண்ணுறோம். இன்ஃபேக்ட் வந்து நீலவேணின்னு ஒரு சகோதரி அவங்களும் போட்டுருந்தாங்க, நீங்கள் இருந்தாலும் 1 to 1 சொல்லியிருக்கலாம்னு. அதாவது அந்த நீலவேணிலாம் வந்து அந்த முடியை பிடிச்சி நங்கு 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 நங்குன்னு குத்தணும், 3 குத்து குத்தணும். ஏன்னா என்ன பிரச்சனைனே தெரியாது. அதாவது ஒரு கமெண்ட்டு போடணுமேன்னு கமெண்ட்டு போட்டு அதில் வழி என்ன, அடுத்த வழி என்ன, அங்கே என்ன நடந்தது, ஆக்சுவலாக அதை சொல்லப்படாத தகவல் உண்டு, சொல்லப்படாத கதை உண்டு, திறக்கப்படாத பக்கங்கள் உண்டு, சொல்லப்படாத சில மர்மங்கள் உண்டு. இதெல்லாம் எதுவுமே தெரியாமல் எனக்கு அட்வைஸ்னால் நான் டெஃபினட்டாக நான் நீலவேணி உங்களுக்குலாம் சொல்கிறேன். நான் அட்வைஸ்னால் உங்களை நான் அந்த நீங்கள் இருக்க வெள்ளை கோயிலில் வந்து கேட்குறேன். நீங்கள் ஒரு அன்பு சகோதரி, நான் வந்து எனக்கு நீங்கள் நண்பர் அப்படின்னு சொன்னால் கூட நான் நண்பர்னு ஒத்துக்க முடியாது. அதுக்கும் நான் ஒரு சில விஷயங்களை கடந்து வரணும். நான் நண்பன் சொல்கிறேன், இப்போ நான் என் நண்பன்டா அப்படின்னு சொல்ல ஒருத்தன் வந்து கொஞ்ச நாளைக்கு அப்புறம், இன்றைக்கி நண்பராக இருக்கும், ஒரு கொஞ்ச நாளைக்கு அப்புறம் அதே வந்து திருத்தி பேசும்போது நீ வேற நான் வேற, உன்னோட இது வேற என்னோட இது வேற அப்படின்னு பேசின விஷயங்கள்லாம் கடந்து வந்திருக்கேன். ஸோ அதனால் அந்த நட்புன்ற வட்டாரத்துக்குள்ளே நீங்கள் வரணும்னா கூட அதுக்கு வந்து அடுத்தவங்களோட உணர்வை புரிந்து கொள்ள வேண்டும் என்பது தாழ்மையான கருத்து. ஸோ கொஞ்சம் பார்த்துங்க. நம்ம இன்றைக்கி ரெண்டு விஷயம் பார்க்கணும். ஒன்று, இந்த வீடியோவோட தலைப்பே பார்த்தீங்கன்னா, இன்றிலிருந்துநான்இங்கில்லை, இன்றிலிருந்துநான்இங்கில்லை. எனக்கு ரெண்டு விஷயங்கள் இருக்குது. ஒன்று, நம்ம ஏதோ வெளியூர் போகிறோன்றதுனால அப்படின்னு நம்ம சொல்லலாம் டைட்டில். ஆனால் அதுக்கு இன்னொரு விளக்கம் இருக்குது. ஒரு பெரிய மடம், அந்த மடத்தில் நிறைய சீடர்கள் ஞானம் தேடி ஒரு பெண்மணி வருவாங்க. அவங்க எனக்கும் ஞானம் வேணும்னு எல்லாம் சிரிச்சுக்கிட்டே சரி சரி இரு அப்படின்னும்போது, எப்படி ஞானம் தேடணும்போது புக்கெல்லாம் படி, நீ படிக்கிறது மட்டும் மனசை கொஞ்சம் ஒருங்குபடுத்துவதற்கு நீ வந்து ஒரு கான்சன்ட்ரேட்டட் எஃபர்ட்டை நீ போடணும், அப்போ நீ வந்து இங்கே இருக்கக்கூடிய இயற்கையை எல்லாத்தையும் பார்த்துட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு அவளை சொல்லுவாங்க. அது மாதிரி ஒரு 4-5 மாதம் அதே பண்ணிகிட்ருப்பா. புக்கை படிப்பா, அப்புறம் அங்கே இயற்கையை பார்ப்பா, ஆறை பார்ப்பா, மலையை பார்ப்பா அப்படின்னு. திடீர்னு ஒரு நாள் வந்து அவள் ஓன் கத்தி அழகாக பாட ஆரம்பிச்சிடுவாள். நல்லா உச்ச ஸ்தாயில ரொம்ப அழகாக பாடுவா. அவளே டான்ஸ் ஆட ஆரம்பிச்சிடுவா. எல்லாருக்கும் தெரிஞ்சு போச்சு இவளுக்கு ஞானம் அடைஞ்சிட்டா அப்படின்னு சொல்லிட்டு. குருலாம் கிட்டத்தட்ட 80 வருஷமாக ஞானம் அடைவதற்காக பயிற்சி இருப்பார். குருவே ஷாக் ஆகிடுவார். பட் ஆனால் குருக்கு தெரியும் அவன் ஞானம் அடைஞ்சிட்டான்னு சொல்லிட்டு. ஆனால் அதில் வந்து ஒரு சீடன் மட்டும் தைரியத்தை வச்சுட்டு, அம்மா நீங்கள் வந்து இப்போ தான் வந்தீங்க, 5-6 மாதமும் தான் ஆச்சு, எங்கள் குரு 80 வருஷமாக இருக்கார், அவருக்கு அந்த ஞானம் கிடைக்கல, இப்போ நாங்கள் இவ்வளோ நாளாக இருக்கோம், எங்களுக்கு அந்த ஞானம் கிடைக்கல, நீ புக்கையும் சரியாக படிக்கல, ஆனால் நீ வந்து ஞானம் அடைஞ்சிட்டுன்றது நல்லா தெரியுது, இனி என்ன புக்கை படித்தா இல்லை ஏதாவது பாயிண்ட்டை பிடிச்சிட்டியா புக்கில் இருந்து, ரெண்டாவது உனக்கு கடவுள் ஏதாவது வந்து உனக்கு அனுகிரகம் பண்ணாரா அப்படிலாம் கேட்கும்போது, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, இந்த மரத்தை பார்த்தேன் கொஞ்ச நேரம் என்ன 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 என்னை அறியாமலே அந்த மரத்தை பார்த்துட்டு இருக்கும்போது அதுலேருந்து ஒரு இலை உதிர்ந்தது. அதை பார்த்த உடனே எனக்கு வந்து உடனே ஞானம் அடைந்த மாதிரி ஒரு உணர்வு, நான் ஆடி பாடினேன் அப்படின்னு சொல்லும்போது, நீங்கள் நானும் தான் பார்க்குறேன், மரம் இருக்குது, இலை இருக்குது, உதிருது, டெய்லி தான் நாங்களும் பார்க்குறோம், எங்களுக்கு அந்த ஞானம் வரலையா அப்படிங்கும்போது, அப்போ இவ சொல்வா, அந்த இலையை உதிர்ந்த போது நானும் ஒரு நாள் உதிர்ந்து போவேன் இதே போல் அப்படின்னு எனக்கு தோணுச்சு. என்னிடமிருந்து ஏதோ விழுந்து விட்டது போல ஒரு உணர்வு, மரத்துலேருந்து எப்படி இலை உதிர்ந்ததோ என்னிடமிருந்து ஏதோ விழுந்தது போல உணர்வு. நான் இலை வந்து நான் பார்க்குறேன், அதுக்கப்புறம் அது வந்து அப்படியே காற்று அடிச்சுட்டு போகுது, அது குப்பையோட குப்பையாகி மக்கி அது எரிக்கப்படலாம், அல்லது அது வந்து மண்ணுக்குள்ளே புதைக்கப்படலாம், அது அது அந்த அந்த சூழ்நிலை ஏற்படும். ரெண்டுத்தில் ஒன்று நிச்சயமாக நடக்கும். அப்படின்போது எனக்கும் அதுதான், ஒன்று நான் எரிக்கப்படணும், இல்லை நான் புதைக்கப்படணும். ஸோ இந்த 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 இப்போ இருக்கக்கூடிய இதில் எதுவுமே வந்து நமக்கான விஷயம் இல்லை, நிரந்தரம் இல்லை அப்படின்ற ஒரு விஷயத்தை நான் புரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு அவன் சொல்லும்போது இவங்க எல்லாருமே கண்ணீரோடு அவளை பார்ப்பாங்க. அப்போ எதுவும் இல்லை என்கின்ற ஒரு சூழ்நிலை வந்து ஒருத்தங்க வந்து ரெண்டு விதமாக வரவேற்கலாம், வரவழைக்கலாம். ஒன்று, எல்லாமே விட்டுட்டு போயிடும், எல்லாருமே நம்மளை விட்டு போயிடுவாங்க, எதுவுமே நமக்கு இருக்காது. இது ஒரு வந்து இது வந்து நம்முடைய புண்ணியங்கள் பாவத்தை பேஸ் பண்ணி நடக்கிறது. எல்லாமே இருக்குது. ஏன் ஒரு மனைவி, ஒரு பெண்ணுக்கு கணவன் பிள்ளைகள் இருக்காங்க, சொத்து சுகம் இருக்குது. ஒரு கணவனுக்கு மனைவி பிள்ளைகள் சொத்து சுகம் எல்லா உறவுகளும் இருக்குது, ஆல் இன் பிளேஸு. ஆனால் அந்த இருக்கின்ற காலத்தில் எதன் மேலுமே ஒரு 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 ஒட்டு இல்லாமல், பற்று இல்லாமல், பற்று என்பது வந்து மனைவி என்கின்ற ஒரு உணர்வு இருக்கலாம். இவள் நிரந்தரமானவன் என்கின்ற அந்த மனைவி நிரந்தரமானவள், என் குழந்தைகள் நிரந்தரமானவர்கள், என்னுடைய பெற்றோர்கள் நிரந்தரமானவர்கள், என் அக்கா தங்கை அண்ணன் தம்பி நிரந்தரமானவர்கள் அப்படின்ற ஒரு உணர்வு நமக்கு வரக்கூடாது. அதுதான் இதில் பெரிய சூட்சுமம். நம்ம எல்லாமே வந்து எல்லாத்துலேயுமே ஒரு அட்டாச்மெண்ட்டு, என்ன சொல்கிறது, ஒரு ஒரு பேனா வந்தாலும் அட்டாச்மெண்ட், ஏன் பேனா, ஒரு பேப்பராக இருந்தாலும் ஒரு நியூஸ் பேப்பரை படிச்சுட்டு நம்ம வெளில தூக்கி போட போகிறோம். கடைக்கு எடை கடை போடுறோம், முந்திலாம் போட்டிருந்தாங்க, இப்போ எல்லாம் சும்மா எடுத்துகிட்டு போக சொல்கிறாங்க. அந்த பேப்பரை படிக்கும்போது அடுத்த பக்கத்தில் வந்து எட்டி பார்ப்பான், அவனுக்கு ஒரு பேப்பரை பிச்சு கொடுக்க மாட்டான். ஏன்னா நம்ம காசு 10 ரூபா கொடுத்து வாங்கியிருக்கோம். அட்டாச்மெண்ட் அந்த அந்த 5 நிமிஷம் அந்த 10 ரூபா நம்ம அந்த அட்டாச் பண்ணுது. இது போல் ஒவ்வொரு விஷயத்துலையும் மனிதன் வந்து இந்த அட்டாச்மெண்ட்டோட வாழ்கிறதுனால ஏகப்பட்ட பிரச்சனைகளோடு தான் அவன் வந்து காலம் ஃபுல்லாக ஓடிட்டுருக்கான். இதை நீங்கள் மீண்டு வரணும்னா இந்த, அதாவது நான் சொன்ன இந்த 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 தலைப்பு தான், இன்றிலிருந்துநான்இங்கில்லை அப்படின்ற ஒரு விஷயத்தை உணர்ந்து கொள்ளுங்கள். இன்றிலிருந்துநான்இங்கில்லை, எல்லா விஷயத்துலையுமே இது உங்களுக்கு வேணும். இது நீங்கள் உணரணும். இது இந்த இந்த ஸ்டேஜுக்கு நீங்கள் வரணும்னா ஒரு விஷயம் மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணணும். அது என்னென்னா, நீங்கள் அடுத்தவர்களுடன் உங்களை ஒப்பிடக்கூடாது. இப்போ இந்த சீடர்கள்லாம் குரு வந்து 80 வருஷம் ஆச்சு, அவரு கிடைக்கல உனக்கு கிடைச்சிச்சு, அது ஒப்பீடு, அது தவறு. அதே போல் ஒரு மரம் இருக்குது, ஒரு செடி இருக்குது, மரமும் செடியும் ஒப்பிடுறதில்ல. செடி ஏன் மரம் உயரமாக இருக்கு, நான் உயரமாக வரல, மரம் வந்து இது அழகாக படர்ந்து படர்ந்து போத, ஏன் நான் அப்படி இல்லை, இந்த ஒப்பீடுகள்லாம் செடிகள்கிட்டயோ மிருகங்கள்கிட்டயோ இது இயற்கையாக இருக்கக்கூடிய எந்த விஷயத்திலுமே இல்லை, மனிதர்கள்ட்ட மட்டும்தான் அந்த ஒப்பீடு இருக்கின்றது. ஒப்பீடை வந்து நம்ம தீயிட்டு கொளுத்தணும் அப்படின்னா, ஒப்பீட்டை காலால் மிதித்து பூமிக்குள் தள்ளிட்டோம் அப்படின்னு சொன்னால், நாம் நினைக்கிற இந்த எக்ஸாக்ட் பாயிண்ட்டை நாம் அடைஞ்சிருவோம். அப்போ நானும் நீங்கள் இதே தான் வாழணும். இன்றிலிருந்துநான்இங்கில்லை என்கின்ற உணர்வு நம்ம அனைவருக்கும் வர வேண்டும். ஸோ தயவுசெய்து அதை நோக்கி நகர்வோம். சின்ன சின்ன விஷயங்கள் சண்டை போட்டு ஊதி பெருசாக்குறது. நம்பர் 2, செய் நன்றி மறப்பது. நம்பர் 3 தான் என்கின்ற ஆணவம், கர்வம், பொறாமை, சுய தம்பட்டம், இது போல் அடுக்கிக் கொண்டே போகலாம். எல்லாத்தையும் போட்டு நாம் நாமாக இருப்போம். நான் ஒழிந்து நாமாக மாறணும். அந்த நான் என்பது கர்வம், நாம் என்பது விட்டு கொடுத்து வாழக்கூடிய ஒரு தன்மை. அந்த தன்மைக்குள்ளே நம்ம போனோம். ஸோ இன்றிலிருந்துநான்இங்கில்லை என்கின்ற ஒரு விஷயம் எனக்கு மட்டும் இல்லை, உங்களுக்கும் பொருந்தும். ஸோ நான் சொன்ன அத்தனை விஷயங்களே உண்மை. இது வந்து யதார்த்தமான உலகில் இதை நீங்கள் அப்ளை பண்ணும்போது இந்த யதார்த்த வாழ்க்கையில் ஒரு பெரிய ரிசல்ட்ஸ் உங்களுக்கு கொடுக்கும். நீங்கள் அனைவருமே பெஸ்ட் ரிசல்ட்ஸ் இதை நீங்கள் பயன்படுத்தி பெறும்பொழுது அதிக மகிழ்ச்சி அடையக்கூடிய ஒரு ஆளாக நான் இருப்பேன். இந்த அருமையான வாய்ப்பு கொடுத்த திருச்செந்தூர் பழனிமுருகன் தாய் ஆண்டாளுக்கும் நரசிம்மருக்கு என் மனமார்ந்த நன்றி. மீண்டும் நாளை இரவு உங்களை சந்திக்கின்றேன். ஆடி ஆடி அகம் கரைந்து இசை பாடி பாடி கண்ணீர் மல்கி எங்கும் நாடி நாடி நரசிங்கா வென்று வாடி வாடும் இவ்வானதிலே எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். நன்றி, வணக்கம். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஸ்ரீராம் ஜெயம், ஸ்ரீராம் ஜெயம்.